கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் 13வது சூரா சூரை ராதுடைய 27வது வசனத்திலிருந்து ஓத ஆரம்பித்து அந்த சூறாவை முடித்தோம். பிறகு 14வது சூரா சூரை இப்ராஹிம் ஓதி முடித்தோம். பிறகு 15வது சூரா சூரை ஹிஜ்ர் ஓதி முடித்தோம். பிறகு 16வது சூரா சூரை நஹல் ஆரம்பித்து 89 வசனங்களை ஓதியுள்ளோம். பல விஷயங்கள் அதில் இந்த குரான் இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய பரிசு, ஒரு பெரிய அன்பளிப்பு வாங்கிக்குங்க. பெரிய அன்பளிப்பு. அல்லாஹ் தாலா கூறுகின்றான், வஇஸ் தஅஸ்ஸன ரப்புக்கும், உங்களுடைய படைத்து ஆள்பவன் அறிவித்து விட்டான். தஅஸ்ஸனா அரபியில் அஸ்ஸனான்னு சொன்னால் அறிவித்தான். தஅஸ்ஸனா தஃஅலா, தஅஸ்ஸனான்னு சொன்னால் ரொம்ப முயற்சி பண்ணி அறிவிக்கிறது. இப்போ நாம் அல்லாஹ்வுக்கு வந்து அந்த மாதிரி டிரான்ஸ்லேஷன் பண்ண முடியாது. அல்லாஹ் முயற்சி செஞ்சு அறிவித்தான்னு சொல்ல முடியாது. ஆனால் அங்கே தஅஸ்ஸனா வந்து இருக்குல்ல, அப்போ என்ன தெரியுது? பல இடங்கள்ல அல்லாஹ் தாலா இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறான். வைஸ் தஅஸ்ஸனா ரப்புக்கும், அல்லாஹ் அறிவித்து விட்டான். அல்லாஹ் சொன்னது சொன்னது தான், சொன்னது செய்வான். என்ன சொல்லியிருக்கான்? அல்லாஹு அக்பர், பெரிய அன்பளிப்பு. லைன் ஷகர்த்தும், நீங்கள் நன்றி செலுத்தினால், லஅஸீதன்னக்கும், நிச்சயமாக நாம் உங்களுக்கு அதிகமாக்குவேன், அதிகப்படுத்துவேன், அள்ளி கொடுப்பேன். என்ன செய்யணும்? நாம நன்றி செலுத்தணும். வலைன் கஃபர்த்தும், நீங்கள் நன்றியை மறத்தால், இன்ன அதாபி லஷதீத், நிச்சயமாக என்னுடைய தண்டனை ரொம்ப கடினமானதாக இருக்கிறது. ஷுக்குர், அரபியில் ஷுக்குர்னா என்ன? மஅரிஃபத்துல் இஹ்சான். இஹ்சான் உதவி, அருள். இது எனக்கு கிடைத்தது, இது அருள் என்று நினைப்பது ஷுக்குர். இப்போ நான் இருக்கிறேன், என்கிட்ட காசு இல்லை, தேவை இருக்குது, அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். ஹாஸ்பிட்டலில் என் சொந்தக்காரர் அட்மிட் ஆகிட்டார். அந்த நேரத்தில் யாராவது வந்து எனக்கு வந்து கையில் 10,000 ரூபாய் கொடுத்தாங்கன்னா நான் என்ன சொல்லுவேன்? இந்த 10,000 ரூபாய் என்னுடையது இல்லை, எனக்கு கிடைத்து இருக்காது, நீங்கள் கொடுத்தது இது ஒரு அருள், நீங்கள் கொடுத்தது ஒரு எனக்கு உதவி. அந்த உதவியை புரிந்து கொள்வது, அறிந்து கொள்வது, ஏற்றுக்கொள்வதற்கு பேர் தான் ஷுக்குர். அப்போது லைன் ஷக்கர்த்தும் சொன்னால் அல்லாஹ் நமக்கு எதெல்லாம் கொடுத்துருக்கிறானோ அந்த பொருள்கள் எல்லாமே அல்லாஹ்வுடைய நிஅமத்து, அல்லாஹ்வுடைய அருள் என்று நாம் நினைக்க ஆரம்பித்தால் அல்லாஹ்வுடைய வாக்கு நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு அதிகமாக கொடுக்குறான், கொடுத்துட்டு இருக்காங்க. என் வாழ்க்கையில் நான் பார்த்துருக்கேன்.
எந்த எந்த விஷயங்களை நான் வந்து அல்லாஹ்வுடைய அருள் என்று பார்க்கிறேனோ அந்த விஷயங்களை அல்லாஹ் தாலா எனக்கு அதிகமாக படுத்து கொடுக்குறான். நீங்களும் நினச்சி பாருங்க. ஒரு குரான் எனக்கு கிடைத்ததில்லை, குரானை தராவி ஓதுறேன் இல்லைன்னா இது அல்லாஹ் எனக்கு கொடுத்த பெரிய நேமத், இதை விட பெரிய நேமத் எனக்கு கிடைத்ததே இல்லை. எந்த அளவுக்கு நான் கண்ணியப்படுத்துகிறேனோ வயசு ஆக ஆக அல்ஹம்துலில்லாஹ் அந்த அளவுக்கு குரான் அதிகமாகிட்டே இருக்கு மனசில். ஆரம்பத்தில் அந்த மாதிரி இல்லை, போக போக. அதே மாதிரி நீங்களும் நினச்சி பாருங்க, யோசிச்சு பாருங்க, எந்தெந்த விஷயத்துக்கு நாம் வந்து இது அல்லாஹ்வுடைய அருள் என்று நாம் கண்ணியப்படுத்துகிறோமோ அந்த விஷயம் அல்லாஹ் தபாரக் வ தஆலா நம்மள்ட்ட வாங்குறதில்லை, அதிகமாக கொடுத்துட்டே இருப்பான். அந்த மாதிரி பல நபர்களை நான் பார்த்துருக்கேன். அவங்களுடைய சந்தோஷத்துக்கு காரணமே என்னன்னு சொன்னால், எப்பவுமே அவங்க வந்து அல்லாஹ் இது கொடுக்கல அது கொடுக்கலன்னு சொல்லி அவங்க வாயிலேருந்து வரவே வராது. பெரிய உதாரணம் என்னுடைய தாய். அவங்களுக்கு நான் எப்பவுமே சொல்லுவேன், அம்மா உங்களுடைய சந்தோஷத்துக்கு காரணம் எப்பவுமே நாம் வந்து அவங்களுக்கு அல்லாஹ் அது கொடுக்கல இது கொடுக்கலன்னு சொல்லி அவங்க வாயிலேருந்து வரவே வராது. அவங்க ஹைட் ரொம்ப கம்மி, 5 அடிக்கு கீழே. ஆனால் இது வரைக்கும் என் அம்மா வந்து எனக்கு அல்லாஹ் ஹைட் எதுக்கு கம்மியாக கொடுத்தான்னு சொல்லி அவங்க வாயிலேருந்து வந்ததே இல்லை. அல்ஹம்துலில்லா, இந்த உலகத்திலேயும் மறுமையிலும் எது வேணுமோ எல்லாமே அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்துருக்கான். ஹாஃபிஸான மகன் கொடுத்துருக்கிறான், நல்ல அல்ஹம்துலில்லா. அதே மாதிரி நம்ம உங்கள் இமாம் சாஹப் அவர்கள் சொந்த வீடு இல்லை, வாடகை வீட்டில் இருக்கிறாரு. ஆனால் எப்போவுமே அவர்கிட்டேருந்து நான் வந்து அது கிடைக்கல, இது பிரச்சனையாக இருக்குது, கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி அவர் வாயிலேருந்து வர்றதே இல்லை. அல்ஹம்துலில்லாஹ் மன்னரை போல வாழ்ந்துட்டு இருக்காரு, சந்தோஷமாக ட்ரெஸ் எல்லாம் நீட்டாக பண்ணிக்கிட்டு ஏதோ அவருக்கு தான் ஆட்சி முதலமைச்சர் மாதிரி இருக்கிறாரு. ஏன்? அவருக்கு கிடைத்தது போதும்னு சொல்கிறாரு. இன்னைக்கு கூட நான் பேசிட்டு இருந்தேன், வசீம் அல்லாஹ் அச்சா தியா ஹே பா, கியா கியா ஜரூரத், எது எது தேவை இருக்கிறது அல்லாஹ் கொடுத்துட்டே இருக்கான். அல்ஹம்துலில்லாஹ், 3-4 பில்டிங் கட்டினவங்க கூட அந்த மாதிரி பேச மாட்டாங்க. இதுதாங்க உண்மையில். எப்போ நாம் நன்றி கெட்டவர் ஆகிறோம் தெரியுமா? நமக்கு எது கிடைக்கிறதோ அதுக்கு உரிமையாளர் நாம் நமக்கு நினச்சிக்கிறோம். இதெல்லாம் எனக்கு கிடைத்து தான் ஆகணும், இது என்னுடைய உரிமைன்னு சொல்லி நாம் நினச்சிடுறோம். அதான் நம்ம பண்ணுற பெரிய தப்பு. கிடைத்தது எல்லாமே அல்லாஹ்வுடைய அருள். இதுக்கு நான் சொந்தக்காரனும் இல்லை, இதுக்கு நான் தகுதியானவனும் இல்லை. அப்படி நினைச்சோம்னு சொன்னால் கிடைத்த ஒவ்வொரு விஷயமும் நமக்கு பெருசாக தெரியும். நாம் கிடைத்தது எல்லாமே எனக்கு சொந்தமானது நினைக்கிறதுனால தான் எது கிடைத்து இருக்கிறதோ அது பக்கம் நம்ம பார்க்கறது இல்லை, எது கிடைக்கலையோ அதான் நம்ம பார்த்துட்டு இருப்போம். ஒருத்தர் வந்தார், ஒரு வலியுள்ளாட்ட வந்தார், வந்து சொன்னார், வலியுல்லா, நான் ரொம்ப தொழுதுட்டு இருக்கேன், எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் வாழ்க்கையில் காசே இல்லைன்ட்டு. அப்போ அந்த வலியுல்லா சொன்னார், சரிப்பா, அல்லாஹ் உன்னுடைய அந்த ரெண்டு கண்களை எடுத்து 10,000 திர்ஹம் கொடுத்தா நீ வாங்கிக்குவியா? இல்லை இல்லை இல்லை. சரி, அல்லாஹ் உன்னுடைய ரெண்டு கைகளை எடுத்து 20,000 திர்ஹம் வெள்ளிக்காசு கொடுத்தா நீ வாங்கிருவியா? இல்லை இல்லை இல்லை. அல்லாஹ் உனக்கு பைத்தியமாக்கி 2 லட்சம் திர்ஹம் கொடுத்தா நீ வாங்கிருவியா? இல்லவே இல்லை. அப்போ உன்னுடைய உடல்ல இருக்கிற ஒரு ஒரு உறுப்பு இருக்கு பாருங்க, அந்த ஒவ்வொரு உறுப்புக்கு வந்து கணக்கிட முடியாது, அந்த அளவுக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கான். பிரச்சனை என்ன, இதெல்லாம் என்னுடைய சொந்தமானது நினைச்சதுனால அதுக்கு நாம நன்றி செலுத்துறது இல்லை. அப்போ நாம என்ன செய்யணும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களுக்கு மேலே இருக்கிறவங்களை எப்பவுமே பார்க்காதீங்க. மெர்சிடிஸ்ல போறவனுக்கு பார்க்கவே பார்க்காதீங்க. சைக்கிளும் இல்லை, நடந்து போறவனும் இல்லை, கால் இல்லாம கட்டையில உட்கார்ந்து போறான் பாருங்க, அவனை பாருங்க. உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களை பார்த்தா நீங்க அல்லாஹ்வை நன்றி செலுத்துகின்றவர்களாக ஆவீர்கள். புரியுதாங்க? ஒரு மன்னர் இருந்தாரா, அந்த மன்னருக்கு பிரச்சனை வயிறுல. என்ன பிரச்சனைன்னு சொன்னா, பின்புறத்திலிருந்து காத்து போறதில்லை. அப்படி பேசினா நல்லது தானே, புரிஞ்சா? என்ன ஆகும்? வயிறு அப்படியே நிரம்பிரும். 2-3 நாள் ஆயிடுச்சு, வாழ முடியல. எல்லா மருத்துவர்கிட்ட போறாரு, போய் வந்து எனக்கு ஏதாவது பண்ணுங்க, யார் என்ன பண்ணாலும் எதுவுமே நடக்கலை. ஒரு மகான் இருந்தார், அவர்கிட்ட போய் துவா பண்ணுங்கன்னு சொன்ன உடனே அவர் துவா பண்ணாரு, சரியாயிடுச்சு. இப்போ அந்த மன்னர் சொல்றாரு, உங்களுக்கு ஏதாவது நான் செய்யணும், உங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும். வேணாம்ப்பா, நீங்கள் என்னுடைய ஆட்சி கேட்டாலும் நான் கொடுத்துருவேன், நீங்கள் அவ்வளோ பெரிய உதவி பண்ணியிருக்கீங்க. அப்போ அந்த மன்னர் சொன்னார், உன்னுடைய ஆட்சி உன் பின்னாலேருந்து வர்ற காற்றுக்கு கூட வேல்யூ இல்லைன்னு சொன்னால் அந்த மாதிரி ஆட்சி வச்சுக்கிட்டு நான் என்ன செய்யணும்? புரியுதாங்க? நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன், கால் உடைஞ்சி. அப்போ சிறுநீர் வரல வெளியில், ஒரு 8 மணி நேரம் 10 மணி நேரம். அப்போ தெரிஞ்சிச்சு சிறுநீர் வந்து லேசாக போகிறது அல்லாஹ்வுடைய எவ்வளோ பெரிய அருள் சொல்லி. அப்போ நம்ம என்ன செய்யணும்? இருக்கிறதே எண்ணுறதுக்கு ஆரம்பிக்கணும். அல்லாஹ் தாலா கூறுகின்றான், வைன் தஉத்து நிஅமத்தல்லாஹி, நீங்கள் அல்லாஹ்வுடைய அருள்களை எண்ண ஆரம்பித்தால் லா துஹ்ஸூஹா, உங்களால் கணக்கிட முடியாது. முயற்சி பண்ணி பாருங்க. டாக்டர்கிட்ட போய் உட்காந்துருங்க, என்ன என்ன கொடுத்துருக்கான் அல்லாஹ், இங்கே தைராய்டா, அதுக்கு பிறகு தைமஸா, அதா இதா இதா, அத்தனை விஷயங்களை எல்லாம் வைத்திருக்கிறான். தெரிஞ்சிச்சாங்க? அப்போ நன்றி செலுத்துகின்றவர்களாக ஆக வேண்டும் என்றால் நமக்கு அல்லாஹ் எது கொடுத்துருக்கிறானோ அந்த விஷயங்கள் நம்முடையது இல்லை, இது அல்லாஹ்வுடைய அருள் சொல்லி கண்ணியம் படுத்தினா அல்லாஹு தாலா நிச்சயமாக அதிகமாக தர்றான், தருவான். ரெண்டாவது விஷயம், நாம் நன்றி செலுத்துகின்றவர்களாக ஆனால் இருக்கிறதே நமக்கு பெருசாக தெரியும். நான் எப்போவுமே வெயில் காலத்தில் ஏசியில் போன உடனே யார் ஏசி இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்காங்க பாருங்க, 3 மணிக்கு தூக்கம் வரும் அவங்களுக்கு. என் கடையில் வேலை செய்கிற பையன், அப்போ நான் கேட்பேன் வெயில் காலத்தில் மே மாதத்தில், ஏன்பா ஏன் இந்த மாதிரி டயர்டாக இருக்கே? ஷாவு பாய் கர்மி பாய், ரொம்ப வெயில் பாய், ஃபேன் போட்டால் கூட வேர்க்குது. இப்போல்லாம் நம்ம கட்டுற வீடெல்லாம் எப்படி இருக்குது? காற்று உள்ளே வர்றதுக்கு சான்ஸே இல்லை, ஏசி தான் உள்ளே வரணும். காற்றெல்லாம் தப்பி தவறி கூட உள்ளே வரக்கூடாது. அந்த மாதிரி வீட்டு மறந்துட்டாங்க, இன்ஜினியர்ஸ் எல்லாம் மறந்துட்டாங்க. காற்று எப்படி உள்ளே எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லி இன்ஜினியர் மறந்துடுறாங்க.
இல்லை, ஒரு ஜான் விட்டா வாடகை வரும்.
ஒரு ஜான் விட்டால் வாடகை வரும். ஹபர் கூட ஷார்ட் பண்ணிடுவாங்க. இவங்க கையில் ஹபர் கொடுத்தா ஹபர் கூட பண்ணிட்டாங்க. ஒரு வருஷத்தில் இது பண்ணிடுறான். ஒரு வருஷத்தில் அந்த பாடி அப்படியே இருக்குது, அது எடுத்துகிட்டு போய் இந்த இடத்துல போட்டு காசு வாங்குறான். அஸ்தக்ஃபிருல்லா. குறைஞ்சபட்சம் 20 வருஷம் விடணும் ஒரு ஹபர். சட்டங்கள் எல்லாத்துக்கும் ஹபர் கட்டி ஆயிடுச்சு, ஒரு வருஷத்தில் புதைச்சிடுறான். சரி, நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன்? அப்போது நாம் வந்து ஏசியில் தூங்குறோம் பாருங்க. யாரெல்லாம் அல்லாஹ்வுடைய பெரிய அன்பளிப்பு. தண்ணி குடிக்கிறோம்ல, டயாலிசிஸ் நடந்துட்டு இருக்கு பாருங்க, அவங்கள்ட்ட போய் கேளுங்க, நாம் நினைக்கிற மாதிரி தண்ணி குடிக்கிறது எவ்வளோ பெரிய அல்லாஹ்வுடைய நன்மை, அல்லாஹ்வுடைய அருள் என்று. அதெல்லாம் நாம் வந்து அல்லாஹ் கொடுப்பான். நம்ம நன்றி செலுத்தினா அல்லாஹ் நிச்சயமாக கொடுப்பான், நிச்சயமாக கொடுப்பான். அல்லாஹ்வின் மீது ஆணையாக சொல்கிற நிச்சயமாக கொடுப்பான். இனிமே எது இல்லை அது பார்க்கவே கூடாது, எது இருக்கிறதோ அதான் பார்க்கணும். ராவு பகல் முயற்சி செய்யணும். சம்பாதிக்கிறதுக்கு போனால் 1 லட்சம் ரூபாய் 2 லட்சம் ரூபாய் டெய்லி நான் சம்பாதிப்பேன்னு சொல்லி போகணும். போனதுக்கு பிறகு வந்த 500 ரூபாவே அந்த 2 லட்சத்தை விட சிறந்தது என்று நாம் நினைக்கிறோம். முயற்சி செய்யணும். எந்த அளவுக்கு முயற்சி செய்யணும்? 10 லட்சம் நான் சம்பாதிப்பேன்னு சொல்லி முயற்சி செய்யணும் ஹலாலான முறையில். எனக்கு கிடைத்தது 300 ரூபான்னு சொன்னா அந்த 300 ரூபாய் 10 லட்சத்தை விட சிறந்தது. ஏன்? எனக்கு என்ன தேவை என்னுடைய அல்லாஹ்க்கு தெரியும். அந்த அல்லாஹ் எனக்கு 10 லட்சம் தேவை இருந்தா 10 லட்சம் கொடுத்திருப்பான். அவனுக்கு தெரியும் எனக்கு 300 ரூபாய் போதும்னு சொல்லி 300 ரூபாய் கொடுத்திருக்கான். மீதி இருக்கிற 9,900,000 மறுமை நாள்ல இன்ஷா அல்லாஹ் கொடுப்பான். இங்கே இல்லைன்னா அங்கே கொடுப்பான் அல்லாஹ் தாலா. புரிஞ்சிச்சா? அப்போ அல்லாஹ் கொடுப்பான். இன்னொரு விஷயம் என்ன, நாம் அல்லாஹ்வை இருக்கிறதை இது அல்லாஹ்வுடைய அருள் சொல்லி நன்றி செலுத்த ஆரம்பித்தால் இருக்கிறதே பெரிய விஷயம் தெரிஞ்சிரும். அப்போ நாம் எப்படி ஆயிடுவோம்? எது இருக்கிறதோ அல்ஹம்துலில்லாஹ். எல்லாமே வந்து சொல்லுவாங்க, நிலம் வாங்கலையா, அது வாங்கலையா, பசங்க என்ன ஆவாங்க, பா அல்ஹம்துலில்லாஹ் நல்லதா வாழ்ந்துட்டு இருக்கேனா, நான் எப்படி வாழ்றேனோ என் பசங்களும் அப்படிதான் வாழ்வாங்க இன்ஷா அல்லாஹ். அவன் உலகத்தில் அனுப்பி இருக்கிறான் எனக்காக. சூரியன் இருக்குல்லங்க, எல்லாத்துக்காக இருக்கு. எனக்காக சூரியன் வருது, எனக்காக தண்ணி வருது, எனக்காக எல்லாமே வந்துட்டு இருக்கு. கவலைப்படக்கூடாது. எப்பவுமே வந்து எனக்கு கிடைக்கலன்னு சொல்லி நினைக்கக்கூடாது. தெரிஞ்சிச்சா? இன்னொரு விஷயம், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும், மக்களுக்கும் நன்றி செலுத்தணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார்கள், மல்லம் யஷ்குரின் நாஸ், யார் மக்களுக்கு நன்றி செலுத்தவில்லையோ, மக்களை நன்றி செலுத்தலையா, மக்களுக்கு நன்றி செலுத்தலையா? அது நான் தப்பு பண்றேன், நான் தமிழ்ல நிறைய பேர் சொல்லிருக்காங்க, மக்களை நன்றி செலுத்தவில்லையா, மக்களுக்கு, மக்களுக்கு. யார் மக்களுக்கு நன்றி செலுத்தலையோ, லம் யஷ்குரில்லா, அவன் அல்லாஹ்வுக்கும் நன்றி செலுத்தல. ஏன்? ஏன்? ஏன்னா மக்கள்கிட்ட வந்தது கண்ணால் தெரியுதுல்ல, என்னுடையது இல்லை, அவர் எனக்கு கொடுத்தாரு, இது கண்ணால தெரிந்ததுக்கு பிறகும் அது அவன் ஒரு அருளா பார்க்கறது இல்லைன்னு சொன்னா, கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் தானே அல்லாஹ் தாலா அதிகமாக கொடுக்குறான், அது எப்படி நம்ம நன்றி செலுத்துவோம்? இப்போ யாரெல்லாம் நமக்கு கொடுத்தாங்களோ மறந்துடக்கூடாது. நாம் எப்படி இருக்கிறோம்னு சொன்னால், ஒருத்தர் வந்து வாழ்நாள் முழுவதும் கொடுத்துட்டே இருப்பார், ஒரு தடவை கொடுக்கலன்னா, பை ஹலாத்னி பை நல்லவர் இல்லை பை, அவர் கேட்டால் கொடுக்கல, பாவா 9 தடவை அவர் கொடுத்தாரு, அது மறந்துட்டீங்களே. இன்னொரு விஷயம், அவர் கொடுக்காவிட்டால் நம்முடைய காரியம் முடிந்து இருக்காது. அந்த மாதிரி சில பேர் உதவி பண்ணியிருப்பாங்க, நமக்கு ஃபீஸ் கட்டியிருப்பாங்க, தேவையான நேரத்தில் யாருமே உதவி செய்யாத நேரத்தில் அவங்க உதவி செஞ்சிருப்பாங்க. அந்த மாதிரி நன்றிகளை மறக்கக்கூடாது. எப்போ நாம மறக்க மாட்டோம்? எது நமக்கு கிடைத்ததோ அது நம்முடையது இல்லை, அது வந்து அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்டது. யார் மூலமாக கொடுக்கப்பட்டதோ அவங்களுக்கு நாம் என்ன செய்யணும்? நன்றி செலுத்தணும். அதுக்காக தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தாலா சொல்கின்றான், உங்களுக்கு நான் இந்த மார்க்கத்தை எல்லாம் கொடுத்தது நபியோடைய கையால். அப்போ யாருக்கு நாம நிறைய நன்றி செலுத்தணும்? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நன்றி செலுத்தணும். அதுக்காக அல்லாஹ் தாலா என்ன செய்றான்? தொழுகை இருக்கிறது அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்காக தான் இந்த தொழுகை இருக்கு. அந்த தொழுகை முடிக்கிறதுக்கு முன்னால என் ஹபீப் மீது சலாம் சொல்லுங்க, அப்போதான் நீங்க வந்து எனக்கு நன்றி செலுத்தவர்களாக ஆவீர்கள். அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபியு, நபியே உங்கள் மீது சலாம் ஆகட்டும் என்று சொன்னதுக்கு பிறகு தொழுகை முடித்தால்தான் அல்லாஹ்வுக்கு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஓதுனது சரியாகும். ஏன்னா மக்களுக்கு நாம நன்றி செலுத்தலைன்னு சொன்னா அல்லாஹ்வுக்கு நாம நன்றி செலுத்தவர்களாக ஆக மாட்டோம். இன்னொரு விஷயம், பேராசை இருக்கக்கூடாது. எது நமக்கு தேவையோ நிச்சயமாக அல்லாஹ் அது கொடுப்பான். கம்பேரிசன் இருக்குல்லங்க, இது பெரிய பூதம் மண்டல உட்கார்ந்துட்டு இருக்கிறது. கம்பேர் பண்ணவே கூடாது.
ஒவ்வொருவருக்கும் அல்லாஹு தாலா சில விஷயங்களை கொடுத்துருக்கான், சில விஷயங்களை கொடுக்கல. எல்லாமே சேம் ஆயிட்டோன்னு சொன்னால் அலீஃப் பே தே சே இருக்குல்ல, அலீஃப் பே தெரியும் இல்லை? பே ஆசை வந்துச்சு, தேக்கு ஏன் ரெண்டு புள்ளி, அதுவும் எனக்கு கீழே வச்சுருக்கான் அல்லா, தேக்கு கூட புள்ளி கீழே வையல்லா, தேக்கு புள்ளி கீழே வந்துச்சு, தேக்கும் ஒரு புள்ளி வச்சா தே என்னவா மாறிடுவான்? தேவும் பேயா மாறிடுவான். அப்போ சேக்கு ஏன் மூணு புள்ளி, சேக்கும் ஒரு கீழே புள்ளி வச்சிருங்க, அப்போ சே என்ன மாறிடுவான்? பேயா மாறிடுவான். அப்புறமா ஹைக்கு கோவம் வந்துச்சு, ஜீமுக்கு நடுவில் ஒரு புள்ளி இருக்குது, ஹைக்கு தலையில் ஒரு புள்ளி இருக்குது, எனக்கு மட்டும் ஏன் புள்ளி இல்லை? அப்போ ஹை ஜீமுடைய புள்ளியும் எடுத்து ஹையோடைய புள்ளியும் எடுத்துட்டோம்னு சொன்னால் ஜீம் ஹை என்ன ஆகிடும்? ஹையா மாறிடுவாங்க. அப்போ எல்லாமே பேயா மாறிட்டா, எல்லாமே ஹையா மாறிட்டா அரபி லாங்குவேஜே இருக்காது. அரபி லாங்குவேஜே இல்லைன்னா பேக்கே வேல்யூ இருக்காது. புரியுதா? தே தேவா இருந்தா சே சேயா இருந்தா தான் பேக்கு வேல்யூ, பேயா இருந்தா பேக்கு வேல்யூ. அப்போ பே வந்து நான் பேயா இருக்கிறேன், பேல சந்தோஷமா இருக்கணும். தே மாதிரி ஆயிடணும், தே ஏன் மாதிரி ஆயிடணும். நீ தேயா மாறிட்டேன்னு சொன்னா அரபி மொழியே இருக்காது. அப்போ பேக்கு யாரும் பார்க்கவே மாட்டான். அரபி மொழி இருக்கிறதுனால தானே நம்ம பேக்கு மரியாதை தரோம். அதே மாதிரி தான் இந்த உலகத்தை நடத்துகின்ற அல்லாஹ்வுக்கு தெரியும், நீ இப்படி தான் இருக்கணும், அவன் இப்படி தான் இருக்கணும், அவன் இப்படி தான் இருக்கணும், அவன் இப்படி தான் இருந்தாதான் நீ சந்தோஷமாக வாழ முடியும். அதனால கொடுக்கக்கூடியவன் அல்லாஹு தாலா. அவன் யாருக்கு என்ன கொடுத்தாலும் நாம அவனுக்கு எவ்வளோ கொடுத்தான் இவனுக்கு எவ்வளோ கொடுத்தான்னு பார்க்கக்கூடாது. எனக்கு என்ன கொடுத்தான்னு சொல்லி பார்த்துட்டு அல்ஹம்துலில்லா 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 சொல்லிட்டு இருந்தோம்னு சொன்னால் வாழ்க்கையில் கிடைத்துக்கிட்டே இருக்கும். தஸ்பீ ஓதுறோம் இல்லைங்க, அல்ஹம்துலில்லா ஓதுறோம் இல்லை. அல்ஹம்துலில்லா சொல்கிற நேரத்தில் தலையிலேருந்து ஆரம்பிக்கலாமா? அல்லாஹ் தலையில் முடி கொடுத்துருக்கான், அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா. இந்த கண் கொடுத்துருக்கான், அல்ஹம்துலில்லா. இந்த நாக்கு கொடுத்துருக்கான், அல்ஹம்துலில்லா. பல்கள் கொடுத்துருக்கான், அல்ஹம்துலில்லா. காது கேட்குது, அல்ஹம்துலில்லா. தொண்டையிலேருந்து கரெக்டாக எல்லாம் போகுது, அல்ஹம்துலில்லா. தைராய்டு இல்லை, அல்ஹம்துலில்லா. சுகர் இல்லை, அல்ஹம்துலில்லா. ரெண்டு கிட்னியும் சரியாக ஒர்க் பண்ணுது, அல்ஹம்துலில்லா. முட்டி சரியாக இருக்குது, அல்ஹம்துலில்லா. தரையில் சஜ்தா செய்ய முடியுது, அல்ஹம்துலில்லா. சாலிஹான மனைவி கிடைத்திருக்கு, அல்ஹம்துலில்லா. ஒவ்வொரு நியமத்தை நினைச்சு அல்ஹம்துலில்லா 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 சொன்னால் அல்ஹம்துலில்லா சொல்கிறதுக்கே நமக்கு ருசி வந்துடும் இன்ஷா அல்லாஹ். இதிலிருந்து நமக்கு கிடைத்தது என்னவென்றால், எது நமக்கு கிடைத்திருக்கிறதோ நமக்கு சொந்தமானது இல்லை, அல்லாஹ் கொடுத்தது தான். அல்லாஹ்க்கு நன்றி செலுத்திட்டே இருந்தால் அதிகமாக அதிகமாக அல்லாஹ் கொடுப்பான். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.